ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவ் அபியும் செம்மையாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அபி சொல்கிறாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, நான் என் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறேன், நம்பவே மாட்டேங்கிறீங்க. இங்கே பார், நான் சொல்லிட்டேன், நீ என்ன சொன்னாலும் நான் இனிமேல் நம்ப போகிறதில்ல. இன்னும் அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை, அந்த திருட்டு ராஸ்கல் அந்த கிருஷ்ணாவுக்கு இடம் இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? அடிக்கிற கூத்துக்கு இந்த வீடு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, சத்திரமா அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி இனிமேல் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வேலையும் இல்லை அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்ட, நானும் சொல்கிறேன் இந்த வீட்டில் நான் இருக்க போக வேண்டிய அவசியம் இல்லை, என் மேலே தப்பு இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு பயங்கரமாக இருக்காங்க. அப்படியே இவருக்கு ஒரு ஃபிட்ஸ் வந்துடுது, மாத்திரையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ கூட இவருக்கு நன்றி இறக்கமே வர மாட்டேங்குது. அப்படியே அழுதுகிட்டே படுக்கிறாங்க. கா அப்படியே கண்ணில் காவேரியாக அருவி ஓடுது அபிக்கு. ஏன் இப்படி முருகா என்னை சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறாங்க. காலையில் எந்திரிச்சிட்டு வேகமாக கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் அம்மன் கோயில் முன்னாடி நின்றுக்கிட்டு அப்படியே புலம்பி தீக்குறாங்க. ஏன் இப்படி, ஏன் அத்தா எனக்கு இப்படி பண்ணுற, நான் என்ன பண்ணேன், நான் நல்லபடியாக எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறத தவிர நான் ஒன்றுமே நினைக்கலையே, இப்படி அவர் மனசில் என்னை கெட்டவளா அப்படி ஆக்கி வச்சிருக்கியே, மற்ற கொடுமைக்காரியாகவும் ராட்சசியாக இருந்தாலும் கூட மனசை மாற்றிட்டு வாழலாம், ஆனால் தப்பானவன் ஒரு பொண்டாட்டி நினச்சா இருந்தால் அந்த புருஷங்காரன் எப்படி பொண்டாட்டியை ஏற்றுக்க முடியும், என்ன இப்படி ஒரு கேவலமான ஒரு மனுஷியை ஆக்கிவிட்டியே, ஏன் இப்படி, எனக்கு முருகாவும் உன்னையும் விட்டா எனக்கு வேற யார் இருக்காங்க அப்படி சொல்லி அழுகுறாங்க. இன்னமும் நானும் அந்த வீட்டில் இருந்து வாழ போகிறதில்ல, என்னை அவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசிட்டாரு, இனிமேல் என் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு அந்த வீட்டை விட்டு நான் போயிடுவேன். எல்லாம் அந்த அக்காவுக்காக பார்க்குறேன், அந்த அக்கா வயித்துல இருக்க குழந்தைக்காக பார்க்குறேன், இல்லைன்னா அந்த முரளியவே நான் ஒரு வண்டி உண்டு இல்லைன்னு ஒரு வழி பண்ணிடுவேன். ஆனால் என்னால் இப்போ முடியலையே, ஏன் இப்படி அவர் என்னை இப்படி தப்பாக நினைக்கிறாரு, என்னை ஏன் அத்தா இப்படி பண்ணியிருக்கிற, எனக்கு என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுது வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே வராங்க ஆகாஷ். வந்தகையோட அபியும் பார்த்துறாங்க, சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டதுக்கப்புறம் தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. ஏன் அபி நான் உங்கள்கிட்ட கேட்க நினச்சேன் அப்படிங்கிற தூக்கி வாரி போடுது. ஐயோ என்ன கேட்க போகிறாரோ அப்படின்னுட்டு, ஏன் அபி அவருக்கு அங்கே ஆக்கா ராகவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே அப்போல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கல. இல்லை நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ எனக்குள்ள தெரியுது, நீங்கள் ஏதோ பிடிச்சிக்காம எப்பவும் போல இருக்கீங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் நேற்று அண்ணன் பேசின பேச்சை பார்த்தா உங்கள் மேலே ஒரு விருப்பம் கூட இல்லாத மாதிரி தோணுது, நீங்களும் விட்டுட்டு போனதை பார்த்தா அவர் மேலே இஷ்டம் இல்லாத மாதிரி. அதாவது உங்கள் மேலே நான் தப்பு சொல்லலை, அண்ணன் படுத்தின பாட்டுக்கு யாராக இருந்தாலும் அப்படித்தான் செஞ்சுருப்பாங்க, நீங்கள் போனதை பற்றி தப்பு சொல்லலை, இருந்தாலும் உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒன்று ஓடிட்டுருக்கு, தயவு செஞ்சு சொல்லுங்கள் அபி ப்ளீஸ், நான் தீர்த்து வைக்கிறேன், இந்த ஆகாஷ் நீங்கள் நம்புறீங்களா இல்லையா, என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு எவ்வளோ அழகாக கேட்குறாங்க. இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த கூறுகட்ட குக்கரு அபி என்ன பண்ணுது, சொல்ல போகுது, அப்படியே வாயை முடிக்கிறது. எல்லாம் வாய் பேச வேண்டிய இடத்துலலாம் பேசுவ, பேசக்கூட சொல்லக்கூட சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாமல் இருக்கிற. பார்த்தா என்ன பண்ணுது, ஐயையோ சொன்னால் இவர் போய் ராகவை திட்டிடுவார், மொதல் அப்படித்தான் ராகவ்கிட்ட சொன்னால் அங்கே முரளியை வெட்டிடுவாரோ குத்திடுவாரோ அப்படின்னு நினச்சி வாயை மூடிட்டே இருந்துச்சு பேக்கு. இப்போ என்ன பண்ணுது மக்கு, இவருக்கு தெரிஞ்ச அண்ணனை போய் அந்த மாதிரியா ராகவ் மாதிரியா இவர் நிதானம் இல்லாத வர மனுஷன், குட்டி பாசனாலே அழகான ஒரு அன்பான இதயம் உள்ளவர், பொறுமையானவர், இவர்கிட்ட நீ சொல்லி உன்னோட தீர்வுக்கு வழி காணிருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுது, சொல்லாமல் விட்டுட்டுது. இல்லை ஆரம்பத்தில் எங்கள் ரெண்டு பேருக்கு சண்டையா, அதனால தான் வேற ஒன்றும் இல்லை குட்டி பாஸ் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருது. ஆனாலும் ஆகாஷுக்கு ஒரு நம்பிக்கை வரல. இங்கே பாருங்க அபி, உங்களுக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ என்கிட்ட சொல்லுங்கள், தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், நாம் சந்தோஷமாக இருக்கணும், இதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, சும்மாவே சொல்லக்கூடாதுங்க, இந்த ஆகாஷோட அப்பாவே நீ பணங்காசு கொடுத்தேங்கிறக்காண்டி நான் மனசு மாறல ராகவ், ராகவ்கிட்ட நேற்று சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு மனசு உண்மையிலே மாறிடுச்சு ராகவ். ஏன் தெரியுமா, பணங்காசை விட அன்பு தான் முக்கியம், நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நீ உணர்த்திட்ட, அணுவும் அபியும் மாற்றிட்டாங்க, என் மனசை தேத்திட்டாங்க, திருத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. அந்த மனுஷன் கூட நல்ல நல்ல புத்தி வந்துடுது. ஆனால் இந்த ராகவ் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல, இந்த சுந்தரி ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல, இப்படி பேய் பேய்களாக அலையிறாங்க குடும்பத்தில் வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காண்டி. அடுத்து வர்ற வழியில தாங்க இங்கே ராகவும் லாவண்யா வந்து ஏற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் சண்டை போட்டு வீட்டுக்கு கூட்டி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே ஊட்ட போகிறாங்க, உங்களுக்காக ஆசை ஆசையாக கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த கொண்டாந்தவங்களை திங்க வச்சுட்டு அப்புறம் நீங்கள் தின்னுங்க அப்படின்னு அஞ்சலியை பார்த்து லாவண்யா கேட்க, அப்போ அபியை தான் டீஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சு போயிடுது. எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. ஏற்கனவே இப்போ தானடி மழை பெஞ்சு ஓஞ்சி முடிஞ்சிச்சு, இவன் வேற மறுபடியும் கிளப்புறாளே அப்படின்ட்டு அபி பார்க்குறாங்க. அஞ்சலி இப்படியே முறைக்கிறாங்க. இங்கே பாரு லாவண்யா, இந்த மாதிரி பேசுகிற வேலையை விட்டுரு அப்படிங்கல. இல்லை அக்கா, நான் சும்மா ஒரு இதுக்கு தான் சொன்னேன் அப்படிங்கல. என்ன ராகவ் அப்படிங்கல. நீ என்ன சொல்லி கூட்டி அந்த ஐயோ நான் நடந்த விஷயத்த சாதாரணமாக தான் சொன்னேன், அவள் என்ன புரிஞ்சுக்கிட்டான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சமாளிக்கிறாங்க ராகவ். அபி அப்படியே முறைக்கிறாங்க. உடனே எல்லாருமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க, இப்படிலாம் இந்த மாதிரி பேசாத அப்படின்ட்டு. உடனே அபி சொல்கிறாங்க, அவங்க ஒன்றும் ஜாட மாடியாக சொல்லலை, என்ன தான் சொல்கிறாங்க, சொல்லிட்டு போகட்டும், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா தானே, நான் உண்மையாக தான் நடந்துக்கிட்டேன், அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்துட்டு, இங்கே பாரு லாவண்யா, இந்த மாதிரி பேசினா எனக்கு பிடிக்காது, அபியை யார் இந்த வீட்டில் பேசினாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன், எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, ராகவ் இது குறிப்பாக உனக்கு தான் அப்படிங்கிறாங்க. நான் தான் நெய் பாட்டில் திறந்து வச்சுட்டேன், அப்போ நான் பண்ண தப்பாக கூட இருக்கலாம் இல்லையா, அப்போ கூட பள்ளி விழுந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மாங்க எப்படிங்க இந்த அளவுக்கு அபி மேலே பாசமாக இருக்காங்க அஞ்சலி. அப்படியே இதெல்லாம் பார்க்க பார்க்க முரளிக்கு வயிறா எரியுது. என்ன இது இப்படி அபி புராணம் பாடுறாளே பொண்டாட்டி, இருடி ஒன்றை மொதல் பார்க்குறேன், தீர்த்து கட்டுறேன், அப்புறமா என் அபிச்சலத்தை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். முரளியும் அப்படியே மாமியாக்காரியும் அப்படியே பொதுமிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சீன் நடக்குது, நாளைன்னு போடுறாங்க. அப்படியே இங்கே ராகவ் லேப்டாப் தான் எப்போ பார்த்தாலும் வீட்டில் கட்டில் உட்காந்தானே நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. நோண்ட வேண்டிய அபியை விட்டுறாரு. பார்த்தா கரெக்டாக கீழே விழுந்துருது ஒரு பொருள். அதை எடுக்கிறதுக்கு அப்படியே குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிறாரா, எடுக்கையில் அப்படியே கழுத்து சுலுக்கிக்கிறது. ஆ ஆன்னு கத்துறாரு. ஐயோ அம்மா எங் என்ன பண்ணுவேன் நீ இப்போ கத்தையில் அபி தானே வந்து ஹெல்ப்புக்கு வரணும். வேகமாக அபி ஓடி வர்றாங்க. என்னதான் வந்து கத்துனாலும் வச்சாலும் எதிரியாக இருந்தாலும் உதவி செய்கிறதுல நம்ம அபிக்கு மிஞ்ச முடியாது. ஓடி வந்து என்ன ஆச்சுன்னு பார்க்குறாங்க. இதுக்கு தான் ஒழுங்காக ஓவர் ஆடக்கூடாதுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு கத்துறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, தேய்ச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆயில் எடுத்துகிட்டு வராங்க. அந்த எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து அப்படியே தடையை விட்டு நீவி நீவி விடுறாங்க. ஏ வலிக்குதுடி வலிக்குதுடி அப்படிங்கிறாங்க. ஒன்றும் ஆகாது பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அழகாக அப்படியே நீவி விடுறாங்க. இருந்தாலும் அவருக்கு சுளுக்கு விழுந்த கழுத்தில் சுளுக்கு எடுத்தா வலிக்க தானே செய்யும். அவர் ஆன்னு உடனே கத்திடுறாரு. கத்துன கையோட என்ன பண்ணுறாங்க, அப்படியே கீழே விழுக வலிக்கி விட்டுட்டு அப்படியே ராகவ் மேலே அந்த மெத்தையிலே தாங்க ராகவ் மேலே அபியே விழுந்துடுறாங்க.
ஐயோ ஐயோ என்னங்கடா எல்லாம் ரொமான்ஸ் வாரம் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படியே அபி மேலே ராகவ் மேலே அபி விழுக ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க அப்படியே ரெண்டு பேரும் கண்ணு கண்ணு அப்படி நோக்கிக்கிறது, படபட படபடன்னு அடிச்சுக்கிறது, பட்டாம்பூச்சி பூக்குது. ஆனால் ரெண்டு பேரும் மனசுலேயும் கோவம் இருக்குது. ஆனால் ராகவ் மேலே ராகவ் மேலே அபிக்கு கொஞ்சம் காதல் இருக்குது. ஏன்னா கடவுள்கிட்டே வேண்டிட்டு வந்துட்டாங்க, இப்போ எப்போ என்னை காட்டுக்குள்ளேருந்து காப்பாற்றினாரோ அப்போ இருந்து நான் அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் அது இல்லாமல் சுக்குநூறாக போச்சே, இப்போ மறுபடியும் என்னை திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏற்றுக்கிட்டது ஏற்றுக்கிட்டது தானே. அபியையும் ராகவ் ஏற்றுக்கிட்டாரு தான், லவ் பண்ணாரு தான். ஆனால் இப்போ வந்து கோபம் பயங்கரமான கோபத்தில் இருக்கிறதுனால இப்போ வந்து அவருக்கு ரொமான்ஸ் வராட்டியும் பார்க்குறாரு. ஆனால் இங்கே அபிக்கு காதல் பொங்குது. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. ஏய் எந்திரடி எந்திரடி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீங்கள் தானே இப்படி வலிக்கி விட்டு விழுந்தீங்க, நான் ஏன் எந்திரிக்கணும், இங்கே பாரு நான் எந்திரிக்கணும், நீ எந்திரிக்கிறியா இல்லையா அப்படிங்கல அப்படியே தள்ளி விடுறாரு. தள்ளி விடையில என்ன பண்ணுறாங்க, ராகவை இறுக்கி அபி பிடிச்சிக்கிறாங்களா. அப்படியே பிடிச்சோடனே அபி மேலே ராகவ் விழுந்துடுறாங்க. விழுந்தான ரெண்டு பேரும் அப்படியே மெத்தையில் உருள்றாங்க. ஐயோ உன்னோட பெரிய இதாக போச்சு, ரோதனையாக போச்சு, எந்திரிக்கிறியா அப்படிங்கல. நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தான் எந்திரிக்கணும், இங்கே பாரு நீ கையை விடுறீ, விட்டா தான் நான் எந்திரிக்க முடியும் அப்படிங்கல. ஓ கையை மாட்டிக்கிச்சா அப்படின்னு சொல்லி கையை எடுத்துடுறாங்க அபி. அதுக்கப்புறம் எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சோடனே சிரிக்கிறாங்க அபி. என்ன சிரிப்பாக இருக்கா உனக்கு, என்ன கையை மாட்டிக்கிச்சானுங்கிற, நீ இறுக்கி பிடிச்சிக்கிட்டு வேணுங்கனே தானே. ஆமாம் ஆமாம் இவர் பெரிய இவர், நாங்கள் இறுக்கி பிடிச்சிட்டு கொஞ்சம் போகிறோம், கொஞ்சிட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. உனக்கு திமிரு தாண்டி அப்படிங்கிறாரு. என்ன திமிரு, நீங்கள் என்ன எனக்கு ஊட்டி விட்டு பாலும் தயிரும் ஊட்டி விட்டு வளர்த்தீங்களா? எங்கள் அம்மா அப்பா வளர்த்தது, உடம்பு பூரா எங்கள் அம்மா அப்பா ரத்தம், நீங்கள் ஒன்றும் ஊட்டி விடலை, ரத்தம் திமிரு அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அப்பா சரியான வாயாடி, எப்படி தான் அந்த வாயாடை வச்சு சமாளிச்சாங்களோ அப்படின்னு ராகவ் நினைக்கிறாங்க. ஆ அப்படின்னு ஓடி வந்து என் காதில் விழுந்துருச்சு, எப்படி ஒன்றும் சமாளிக்கணும் அவசியம் இல்லை, இந்த அபி நல்லவளுக்கு நல்லவ அப்படின்ட்டு போகிறாங்க. அடிப்பாவி காது என்ன பாம்பு காதா அப்படின்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் ஆமாம் ஆமாம் பாம்பு காது தான் அப்படிங்க. ஐயோ இது கூட இவளுக்கு எப்படி கேட்டுச்சு, நீங்கள் தான் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு பாஸ் நீங்கள் சத்தமாகவே பேசுகிறீங்க அப்படின்னு அபி சிரிச்சுக்கிட்டு கீழே வராங்க. அப்படியே அபி சிரிச்சுட்டு வரதை பார்த்துட்டு அங்கே கீழே இருக்கிற முரளி வயிறு எரியுது. என்ன இவ சிரிச்சுக்கிட்டு வரா, நேற்று போகையில் அழுதுகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு சத்தமாக கோவமாக போனாங்க, அப்புறம் ராத்திரிக்குள்ளே என்ன நடக்குது, ராத்திரி ஆகிட்டா எல்லாம் மனசு மாறிடுவாங்களா, ஒன்று சேர்ந்துருவாங்களா, ஐயோ ஒன்றுமே புரியலையே, டே முரளி நீ மட்டும் ஏன்டா நொந்துக்கிட்டு இருக்க, உன்னை சுற்றி இருக்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னு இங்கிட்டு திரும்புகிறாங்க. அங்கே ஆகாஷ் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வராரு, அணுவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வராங்களா. அதை பார்த்து இன்னும் வயிறு எரியுது இந்த ஆளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.